வணக்கம், என் பேர் முருகேசன், சில்க் வில்லேஜில் போன்று கரப்பன் இழப்பு எனக்கும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய இழப்பு. அது தாங்க முடியாத விஷயந்தான். இருந்தாலும் அவருடைய கனவு நாங்கள் நிறைவேற்றணும். அவருடைய பணி நாங்கள் வந்து விடாமல் முயற்சி முயற்சி நான் வந்து பணி பண்ணணும்னு விரும்பி விரும்புகிறேன். வேறு என்னால் பேசவே முடியல. ஏன்னா அவர் நேற்றுலேருந்து அவருடைய இழப்பு என்னுடைய ரொம்ப பாதிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு என் கூட என் கூட ரொம்ப பக்கத்துலேயே இருந்து ஒரு அப்பா போல் இருந்தார். இன்றைக்கி வந்து அவர் போனது வந்து எனக்கு ரொம்ப லாஸுங்க. இதுக்கு மேலே சொல்ல முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் மீட்டிங்கில் பே பேசிக்கிறேன். வந்து கண்டுபிடிச்ச விஷயம் கொஞ்சம் இல்லை, நிறைய விஷயம் கண்டுபிடிச்சி புதுமைகளை இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருந்தாருங்க. நாங்கள் ரொம்ப பல சார் தர்மராஜ் டிசைன் நாங்கள் ரொம்ப பல பலமாக இருந்தோம். திடீர்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி போன வாரம் கூட என் கூட இருந்து நிறைய விஷயங்கள் சேர் வருங்கால நெசவாளர்களை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு கூட ரொம்ப முயற்சி பண்ணணும். நீங்கள் நீங்கள் முயற்சி பண்ணுறாரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் செஞ்சிட்டீங்க, இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஈஸியாக வந்துடுவீங்கன்னு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தாருங்க.
இந்த இந்த ஹேண்ட்லூம்க்காக அவர் எவ்வளோ பாடுபட்டார்?
அது நிறைய கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காருங்க. எனக்கு நானும் அவர் இருபத்தஞ்சி வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம், ஏதாச்சும் பண்ணலான்னு. ஆனால் ப முக்கால்வாசி கடலை தாண்டிட்டோம். இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாங்க. அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா என்னை வந்து ப்ளஸ் பண்ணிகிட்டே இருப்பாருங்க. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.